ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காலி நிலத்தில் முப்பது ஆண்டுகள் வருமானம் பெறுவது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் காலி நிலம் வைத்திருக்கும் நில உரிமையாளர்கள் மற்றும் விவசாயிகளுக்கு முப்பது ஆண்டுகள் வரை தொடர்ச்சியான வருமானம் பெறும் வகையில் தமிழ்நாடு அரசு ஒரு முக்கியமான திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் பயன்படுத்தப்படாமல் உள்ள நிலங்களை முதலீட்டாளர்களுக்கு குத்தகைக்கு வழங்கி நிலையான வருமானம் ஈட்ட முடியும். இதற்கு ஆன்லைனில் வீட்டில் இருந்தபடியே விண்ணப்பிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் நில உரிமையாளர்கள் தங்களின் காலி நிலங்களை புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திட்டங்களுக்கு, குறிப்பாக சோலார் மின் உற்பத்திக்காக குத்தகைக்கு வழங்க முடியும். இதற்காக தமிழ்நாடு அரசு Tamil Nadu renewable energy land portal என்ற இணையதளத்தை தொடங்கியுள்ளது. இதோட லிங்க் வந்து இதுதான். இதை நீங்கள் கிளிக் பண்ணி இதில் என்ன டீட்டெயில்னு பார்க்கலாம். என்ற இணைய முகவரி மூலம் பதிவு செய்யலாம். பயிரிட முடியாத அல்லது தற்போது பயன்பாட்டில் இல்லாத நிலங்களை வைத்திருக்கும் விவசாயிகள் மற்றும் நில உரிமையாளர்கள் இந்த தளத்தில் தங்கள் நிலத்தின் அளவு, இருப்பிடம் மற்றும் தன்மை உள்ளிட்ட விவரங்களை பதிவு செய்ய வேண்டும். அதன் அடிப்படையில் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திட்ட முதலீட்டாளர்கள் தங்களின் தேவைகளுக்கு ஏற்ப நிலங்களை தேர்வு செய்து குத்தகைக்கு எடுக்க முடியும். இந்த இணையதளம் விவசாயிகள், நில உரிமையாளர்கள், புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் திட்ட மேம்பாட்டாளர்கள் மற்றும் அரசு தனியார் பங்குதாரர்கள் ஆகிய அனைவரையும் ஒரே தளத்தில் இணைக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. அரசு மற்றும் தனியார் துறையின் கூட்டு முயற்சியின் மூலம் மாநிலத்தின் பசுமை ஆற்றல் திறனை முழுமையாக பயன்படுத்தி நிலையான வளர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துவதே இதன் நோக்கமாகும். இந்த திட்டத்தின் மூலம் விவசாயிகள் மற்றும் நில உரிமையாளர்கள் உரிமையாளர்களிடமிருந்து நிலங்களை நீண்டகால குத்தகைக்கு பெற்று உரிய குத்தகை வாடகை வழங்கப்படும். இதனால் பயனில்லாமல் உள்ள நிலங்களுக்கு முப்பது ஆண்டுகள் வரை நிலையான வருமானம் கிடைப்பதுடன் அரசின் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கொள்முதல் இலக்குகளை அடையவும் உதவுகிறது. மேலும் நில உரிமையாளர்கள் தங்கள் நில விவரங்களை பதிவு செய்யலாம். அதே நேரத்தில் முதலீட்டாளர்கள் தங்களின் திட்டங்களுக்கு ஏற்ற நிலங்களை இந்த தளத்தின் மூலம் அடையாளம் கண்டு தேர்வு செய்யலாம். குத்தகை தொகை, ஒப்பந்த விவரங்கள் உள்ளிட்ட கூடுதல் தகவல்களுக்கு தமிழ்நாடு அரசின் மின்துறை அலுவலகங்களை தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அப்படியே ஒரு ஷேர் பண்ணுங்க. உங்கள் மீண்டும் இது போன்று வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.